கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்புள்ள தேவ ஜனங்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்களை சந்திக்கிறதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலும் தெரிந்து கொள்ளுதல், அடையாளப்படுத்துதல், அன்பு கூறுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை குறித்து கொஞ்சம் தியானிச்சிட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து அவர் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு போகிறதற்கு முன்பதாக தன் கூட டிராவல் பண்ண அந்த சீஷர்களை அவர் பார்க்கிறதற்காக வராரு. இயேசு கிறிஸ்து பேரை சொன்னாலே அடிச்சு துன்புறுத்துகிற அப்படிப்பட்ட ரோமர் காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது சீஷர்கள் எல்லாம் ஓடி ஒதுங்கி ஒளிகிறதற்காக பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்படி பார்க்கும்போது என்ன நடந்ததுன்னா, இயேசு கிறிஸ்து பேரை சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. இயேசு கிறிஸ்துவும் கூட இல்லை, அவ்வளோதான்ப்பா எல்லாமே முடிஞ்சிருச்சு போல இருக்குப்பா, போலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனநிலைமை எப்படி இருந்திருக்கும்னா, ஒரு கைவிடப்பட்ட நிலைமையில அவங்க இருந்திருப்பாங்க. இருந்ததுனால பேதுரு சொல்றாரு, ஓகேப்பா எல்லாம் கிளம்பி போங்க, நான் வந்து பழைய மாதிரி மீன் பிடிக்கிறதுக்கு போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு மீன் பிடிக்கிறதுக்காக கடல் ஏறி போறாரு. கூட இருக்க சீஷர்கள் என்ன பண்றாங்க, ஏப்பா இருப்பா நானும் வரேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூட டிராவல் பண்றாங்க. கடல்ல போயிட்டு நைட்டு ஃபுல்லா மீனை தேடுறாங்க. தேடி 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 சோர்ந்து போன நிலைமையில திரும்பவும் காலையில கரைக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் திரும்ப ரிட்டர்ன் வராங்க. மீனும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. அந்த படகுலயே வந்துட்டு இருக்காங்க. வரும்பொழுது தூரத்துல இருந்து ஒரு சத்தம் கேக்குதுங்க. ஏம்பா எதனா சாப்பிட்றதுக்கு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படி ஏன் அப்படி யோசிக்கிறீங்கன்னாக்கா, நான் மெடிடேட் பண்ண விதம் வந்து அந்த மாதிரி தான் மெடிடேட் பண்ணேன். பைபிள்ல போட்டிருக்கு, பிள்ளைகளே சாப்பிட ஏதாவது உண்டோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்துல இருந்து ஒருத்தரோட சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு வேதத்துல போட்டிருக்கு. நான் மெடிடேட் பண்ணது என்னப்பா ஏம்பா சாப்பிட ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரோ அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இவங்களே ஆல்ரெடி மன அழுத்தத்திலிருந்து என்னதான் பண்ண போறோன்னு தெரியல, திரும்பவும் தொழிலுக்கு போலான்னு மீன் பிடிக்கிறதுக்கு போலான்னு மீன் பிடிக்க வந்தா மீனும் கிடைக்கலையே, என்னடா பண்றது, எல்லாமே நம்மளுக்கு என்னப்பா இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் வீட்டுக்கு போலான்னு வரும்பொழுது, இவர் யாருப்பா வயசானவர் ஒருத்தர் சாப்பிட எதனா இருக்குதான்னு கேட்குறாரு, நம்ம என்ன ரெஸ்டாரண்ட்ல இருந்தே வரோம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை இவங்க மனநிலைமை இருந்திருக்கலாம். இவங்க கிட்ட வரும்பொழுது கிட்ட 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 நெருங்கும்பொழுது சாப்பிட எதுவுமே இல்லையே, நாங்களே நைட்டு ஃபுல்லாக மீன் தேடி தேடி மீனே கிடைக்காம ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கோம், சாப்பிட எங்ககிட்ட ஏதோ கேட்குறீங்களேப்பா, எதுவுமே இல்லைப்பா எங்ககிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு மன விரக்தியோட பேசியிருந்திருக்கலாம். அப்படின்னும் பொழுது அப்போ அங்கிருந்து வர சத்தம் என்ன தெரியுங்களா வருது? நான் சொல்றதை கேளுப்பா, வலது பக்கமா உன்னோட வலையை போடு, நான் சொல்றேன் பர்டிகுலரா அந்த இடத்துல போடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வருது. என்னப்பா வயசானவர் சாப்பிட ஏதோ இருக்கான்னு கேட்டாரு, சாப்பிட எதுவுமே இல்லைன்னு சொன்னோடனே நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஆரம்பிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, சரி சொல்றாரேன்னு சொல்லிட்டு போட்டா உடனே அந்த வலை வந்து வெயிட் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு சம்பவம் எப்போ ஒரு நாள் நடந்ததே நம்ம வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு பேதுரு என்ன பண்றாரு, நிதானிச்சுக்கிறாரு. நிதானிச்சு, ஏய் இதே போல தானே இயேசு கிறிஸ்து என்ன முதல் முறை வந்து பார்க்கும்பொழுது கடல்ல இதே சிச்சுவேஷன் வலை கிழியத்தக்க மீன்களை நான் பெற்றுக்கொண்டேன். அவர் சொன்ன வார்த்தையை கேட்டது நிமித்தமா. அதே மாதிரி போட சொல்றாரு. போட்டா வலை வெயிட் ஆயிடுச்சு. நைட்டெல்லாம் தேடிட்டு இருந்துமே கிடைக்கலையே. ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு 200 மீட்டர் அவ்வளவு தூரம் தான் இருந்திருக்கு. அந்த கடலுக்கும் அந்த கரைக்கும். நம்ம ஆழத்துக்கு கடல்ல போயிட்டு எல்லாத்தையும் தேடி பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. இந்த முனையிலேயே இவ்வளவு மீன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சு நிறைய யோசிச்சிருந்திருக்கலாம் அந்த சூழ்நிலையில. ஆனா அந்த சொன்ன அந்த வார்த்தை எங்க இருந்து வந்ததுன்னா, எல்லாருமே விட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் சிச்சுவேஷனே மாறிடுச்சு, சூழ்நிலைகள்லாம் கைவிடப்பட்டதாயிடுச்சு. திரும்ப போனா நம்ம பாதாளத்துக்கு போற மாதிரி, அதனால நம்ம பழைய மாதிரி தொழிலுக்கே போயிடலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு பழைய வாழ்க்கைக்கு போலான்னு சொல்லிட்டு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அந்த வாழ்க்கையை விட்டுட்டு பழைய வாழ்க்கைக்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவர்களுக்கு இந்த வார்த்தை ஏதுவா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்படி போனாலும் விடாத உங்களை பின்தொடர்ந்து வந்து அந்த அன்பை கொடுக்கிறது பார்த்தீங்களா, அதுதாங்க இயேசு கிறிஸ்துவோட அன்பு. அந்த காத்துட்டு இருந்த மனுஷன் இயேசு கிறிஸ்து. அவர் எல்லாரும் கைவிட்டாங்க, எல்லாரும் விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கலாம் மாம்சிகமா. ஆனா அவர் நான் மரித்தாலும் நான் உயிர்த்தெழுந்து உன் அருகிலே இருக்கேன் என்று சொல்லுகிற தேவனாகிய கர்த்தரா இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து இவங்களை தேடி வந்து இவங்களை கேட்கிறாரு. ஒரு அவரு இவங்களுக்கு தான் வந்து ஐயோ அவர் அடிச்சாங்க, கொன்னாங்க, சிலுவையில அறைஞ்சாங்க, அவர் உயிர் தெழுந்தாரு, இதுக்கப்புறம் எங்க போனாருன்னே தெரியல, ஐயோ அப்படி இப்படின்னு பதட்டம் பதறல் எல்லாம் இருக்கலாம். நம்ம மாம்சீகமா இருக்கும், மனுஷர்களா இருக்கும்ல. அதான் சொல்றாரு ஆண்டவர், இந்த பூமிக்குரிய காரியங்களை சொல்லியே உங்களுக்கு புரியலையே, பரலோகத்துக்குரிய காரியங்களை சொன்னா உங்களுக்கு எப்படி புரிய போகுது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு சீஷர்களை பார்த்து. அதே தேவன் உங்களிடத்துல இந்த வார்த்தையை சொல்லி கொண்டிருக்கிறார். நான் ஒரு காலத்துல இப்படி இருந்தேன், நல்லா இருந்தேன், இப்படி வாழ்ந்தேன், இதை செஞ்சேன், ஆண்டவருக்காக இதை பண்ணேன், அதை பண்ணேன், நல்லா வைராக்கியமா இருக்கணும்னு சர்ச்சுக்கெல்லாம் கிளம்பி போயிட்டேன். போயிட்டு நல்லா ஆராதிச்சுட்டுலாம் வந்துட்டேன். ஆனா இந்த பழைய இந்த பாவத்திலிருந்து என்னால மீண்டு வரவே முடியல, அது இழுக்குதே என்ன, நான் அதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படின்னு ஒரு பதட்டத்தோட ஒரு குழப்பத்தோட நீங்க இருக்கலாம். இதுக்கான வார்த்தைகள்லாம் எங்கேயாவது இருந்து கரெக்டா வந்தா நல்லா இருக்குமே நம்மளுக்கு. நம்ம டீப்பா யோசிச்சு இந்த பாவத்திலிருந்து வெளியில வரணும்னு யார்கிட்டயா போய் சொல்லணும்னு நினைச்சாலும் அது கேவலம், அது அசிங்கம், அது சொல்ல முடியாது. இதுல இருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் யார் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். இதற்கு பதில் தருகிறவர் ஒரே ஒருத்தர் தான், இயேசு கிறிஸ்து மட்டும்தான். உங்க இருதயத்தை அவர்கிட்ட கொடுங்க. ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து, இந்த பாவத்துக்கே நான் திரும்ப போகக்கூடாது ஆண்டவரே, இதுல இருந்து நான் மீண்டு வந்துடணும், நான் கிறிஸ்துவுக்குள்ள உங்களுக்குள்ள நெருங்கி வரணும். இது கெட்டதுன்னு தெரியுது, ஆனா இதை என்னால விட முடியல, விடணும்னு நினைக்கிறேன், கஷ்டமா இருக்கு, திரும்ப திரும்ப அதிலேயே போய் மாட்டிக்கிற மாதிரி எனக்கு ஒரு சிச்சுவேஷனா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த இயேசு கிறிஸ்துவ பாருங்க. முதலாவது அவர் தெரிந்து கொள்றார். யாரை தெரிந்து கொள்றாரு? என் பிள்ளைங்க. அங்க போயிட்டு நைட்டு ஃபுல்லா போய் மீனை தேடி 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 கஷ்டப்பட்டு கூட இருக்கும் போதெல்லாம் நான் சொல்லிக் கொடுத்தேன், விசுவாசமா இருங்க, விசுவாசமா நீங்க எதை பார்த்து சொன்னாலும் அது உங்களுக்கு நடக்கும், இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொன்னேன், கேட்கல. நான் மரிச்சு 3ஆம் நாள் உயிர் தெழுந்துட்டேன், இப்பவும் அவங்களுக்குள்ள அந்த விசுவாசம் ஆப்ரேட் ஆகாமலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய பிள்ளைகளை தெரிஞ்சு கொள்றாரு. பிள்ளைகளே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. சாப்பிட ஏதாவது உண்டோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ஏன்னா அவருக்கு தெரியும், நம்ம ஆண்டவர் வந்து செம்ம சூப்பர் டைப்பு. நீங்க அதான் சொன்னேன் இல்லைங்களா, போன வீடியோல போட்டிருப்பேன். நீங்க அப்பாவை நினைச்சா அப்பா, ஃப்ரெண்டா நினைச்சா ஃப்ரெண்டு, இல்ல என்னவா நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்க கூட இருப்பார். அவர் வந்து மாறாதவர். பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு கொண்டு வந்து நிற்கிறாரு. ரெண்டாவது, நான் தான் அதுன்னு சொல்லி அடையாளப்படுத்துகிறார். எப்படி அடையாளப்படுத்துகிறார்னா, நீ இதை தான் செய்வேன்றது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சது நிமித்தமா அந்த இடத்துலயே உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்து, நீ வலது பக்கம் போடு மீன் வரும்னு சொல்லி அவர்தான் என்பதை அடையாளப்படுத்தி கொள்கிறார். இந்த நாட்கள்ல கூட நம்ம சில வேளைகள்ல என்னைக்கோ ஒரு நாள் ஜெபம் பண்ணிருப்போம். ஆண்டவரே, எனக்கு இந்த வார்த்தை நடக்கணும்ப்பா, இந்த காரியம் எனக்கு நடக்கணும், இந்த வேலை கிடைக்கணும், இந்த திருமணம் நடக்கணும், இது நடக்கணும், அது நடக்கணும்னு. ஆனா அது நடந்துட்ட பிறகு அவருக்கு நன்றி சொல்ல மறந்துருப்பீங்க. இந்த நாள்ல அதை யோசிச்சு, ஆண்டவரே நீர் செய்த கோடான கோடி காரியங்கள்லாம் என் வாழ்க்கையில இருக்கு, எல்லாத்துக்காக நன்றி செலுத்துற ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க நன்றி செலுத்தும் பொழுது, இந்த அடையாளப்படுத்திக் கொள்கிற இந்த தேவன் நான் தான் இயேசு கிறிஸ்து என்று உங்களுக்குள்ளவே நீங்கள் உணர்ந்து நீங்க நன்றி சொல்லும் பொழுது, அந்த நன்றியை அவர் சந்தோஷமாய் அங்கீகரிப்பார். இந்த நாட்கள்ல கூட இந்த அடையாளப்படுத்திக் கொள்கிற தேவன் வலது பக்கமா போடு உனக்கு மீன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அவர் போட சொல்றாரு. இவர் கண்டு கொள்றாங்க. கண்டு கொண்ட உடனே அங்க பேதுருவால என்ன பண்ண முடியலன்னா, அவனுடைய நிலைமையை குறிச்சு அவனால அமைதியா இருக்க முடியல. உடனே அவன் ட்ரெஸ் எல்லாம் போடாம இருக்கான், மேல ஒரு அங்கியை மட்டும் போட்டுன்னு தண்ணியில எகிறி குதிச்சுட்டான். ஆண்டவர் தான் அதுன்னு கன்ஃபார்மா தெரியும். இதே சிச்சுவேஷன் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அவர் வந்தாரு, என் வலை கிழியத்தக்க ஒரு மீனை கொடுத்தாரு. இப்பவும் அந்த வலை வெயிட்டா இருக்கு, அவன் தூக்க கூட இல்லை. மீன் எத்தனை மீன் இருக்குன்னு கூட பார்க்கல. அந்த வலையோட டென்சிட்டியை பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிச்சு, ஐயோ இது அவர் தான், அவரை தவிர வேற யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தண்ணியில எகிரி குதிச்சு படகு வந்து சேர்றதுக்கு முன்னாடி, சீஷர்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கொண்ட மீனெல்லாம் எடுத்து பேக் பண்ணி எடுத்துன்னு வரதுக்குள்ளே எகிரி குதிச்சு போயிட்டான். கிட்ட போயிட்டு, ஆண்டவரே நீங்க தான்ப்பா, நீங்க தான்ப்பா, எனக்கு தெரியும்ப்பா, நீங்க தான்ப்பா, நீங்க தான்ப்பான்னு சொல்லிட்டு குதிக்கிறான். இப்ப பாக்குறாங்க எல்லாரும் வந்து, இவங்க தன்னுடைய பிள்ளைகள் நைட்டெல்லாம் போய் கஷ்டப்பட்டிருப்பாங்க மீனுக்காக, எதுவுமே இல்லைன்னு வருவாங்க. அதே போல உங்க சூழ்நிலையை ஆண்டவர் அறிந்திருப்பார். என் பிள்ளைங்க எவ்வளவுதான் விசுவாசிச்சு அதுல இருந்து மேற்கொள்ளலாம்னு நினைச்சாலும் அவங்க மாம்சத்துல பலவீனம் அடைகிறாங்கன்றது ஆண்டவர் தெரிஞ்சு உங்களுக்கு இந்த வார்த்தையை கொண்டு வராருங்க. எல்லாம் போயிட்டு மீனுக்காக கஷ்டப்பட்டிருப்பாங்க என் பிள்ளைங்க, சாப்பிடாம பசியா வருவாங்கன்னு சொல்லி அப்பம் சுடப்பட்டிருக்கு, மீன் பொரிக்கப்பட்டிருக்கு, நெருப்பு எரிஞ்சு அது கரியாகி இருக்கு அந்த இடத்துல. என் பிள்ளைங்களுக்காக நான் ரெடி பண்ணி வைக்கணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துல அப்பமும் மீனும் தன்னுடைய சீஷர்களுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவர் ரெடியா வச்சுட்டு இருக்காரு. பிள்ளைங்களே, நீங்க வந்தீங்கன்னா சாப்பிடுவீங்க, நீங்க சாப்பிடுங்க, முதல்ல உங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அந்த அன்பை கொடுக்குறார். மூன்றாவது, அன்பை பொழிகிற தேவனா இருக்கிறார். முதலாவது அவர் தெரிந்து கொள்கிற தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது அவர் அடையாளப்படுத்திக் கொள்கிற தேவனாக இருக்கிறார். மூன்றாவது அன்பை பொழிகிற தேவனாக இருக்கிறார். நம் தேவன் ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல. நம் தேவன் ரொம்ப சூப்பருங்க. அவர் வேற லெவலுங்க. அவர் முதல்ல உங்களுக்கு காட்டுவாரு. "ஏய் நான் தான்டா தேவன், தேவனாகிய கர்த்தர்டா. நான் இருக்கிறேன்டா உன் கூட." எதனா ஒரு வகையில உங்களுக்கு அத வந்து ஐடென்டிஃபை பண்ணி காமிச்சுட்டே இருப்பாரு. நாம தான் சில நேரத்தில புரிஞ்சு கொள்ள மாட்டோம். ஒரு ரகசியம், சின்ன ரகசியத்த உங்ககிட்ட சொல்றேன். உங்க வாழ்க்கைக்கு அவைகள் பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். தேவன் வந்து எப்படி வருவாரு? அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அவர் வந்து பயங்கரமா அப்படியே கோடான கோடி தூதர்கள் மத்தியில அப்படியே சிங்காசனம் போட்டு அது நம்ம இமேஜின் பண்றது, நம்ம மெடிடேட் பண்றோம். எந்த அளவுக்கு ஆண்டவர் வல்லமையுள்ளவர் என்பதை மெடிடேட் பண்ணும்போது, நம்முடைய சிந்தனையில சில தரிசனங்களை கர்த்தர் காண்பிப்பார். ஆனா, தேவன் எப்படி வருவார் என்பதை எலியா ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாருங்க. பயங்கரமான காற்றடிக்குது, பயங்கரமான இடி முழக்கம் வருது, பயங்கரமான சத்தம் வருது. இதுலலாம் ஆண்டவர் இருப்பாரான்னு எலியா தேடுறாரு. ஆனா எதிலுமே இல்ல. மெல்லிய சத்தமா வர்றாரு. சில நேரங்கள்ல சந்தோஷம் ஆயிட்டோம்னாக்கா நம்ம கத்துறோம். ஐயோ! எனக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு இதாயிடுச்சு, அதாயிடுச்சுன்னு கத்துறோம். கத்தி கூப்பாடு போட்டு பயங்கரமா அத என்ன பண்றோம்? பெருசா பண்றோம். அந்த டைம்ல நம்ம என்ன பண்றது இல்ல? பொறுமையா இருந்து கேட்கறது இல்ல. சில நேரத்துல சோதனை வரும்பொழுது, பிரச்சனை வரும்போது, ஐயோ! ஆண்டவரே நீங்க இருக்கிறீங்களா இல்லையான்னு தெரியலையே ஆண்டவரே. இது நடந்துச்சே, அது நடந்துச்சே, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றோம். அந்த நேரத்துல, ஆண்டவரே இந்த காரியம் ஏன்பா நடந்தது? நீங்க எனக்கு சொல்லிக் குடுங்கப்பா. எனக்கு தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோமா? கேட்கல. எல்லா விதமான ஆரவாரத்தின் மத்தியிலும் ஆண்டவர் வந்து நிக்க மாட்டார். மெல்லிய சத்தமாய் உங்க காதுல வந்து சொல்லுவார். இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டவர்கள் நீங்க அதை எடுத்து பிரயோஜனப்படுத்த ஆரம்பிப்பீங்க. ஒண்ணே ஒண்ணுதான். ரகசியம் என்னன்னா, நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து, ஆண்டவரே நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க? உங்க சித்தம்பான்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களேன். உங்க காதுல வந்து கர்த்தர் பேசுகிறதை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஏன்னா நம்ம சில நேரத்துல நாம தான் பேசுறோமோ கண்டி அவரை பேசவே விடுறது கிடையாது. ஆண்டவரே நீங்க பேசுங்கப்பா, நான் காது கொடுத்து கேட்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க. உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பார். ஏனால் அவர் பேசுகிற தேவன். அவர் ஜீவனுள்ள தேவன். இன்று வரை ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். யார் யாருக்கு எந்தெந்த நேரத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவர் திட்டம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இந்த சீஷர்கள் கடலுக்கு போனாங்க மீன் பிடிச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு. போனவங்களுக்கு மீனை மட்டும் கொடுக்கல. அவங்க வந்து சுட்டு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அவர்களுக்காக எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காரு. உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட பரலோகம், உங்களுக்காக ஆல்ரெடி சிலுவையில உங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம் கிருபை நிமித்தமாக எல்லாவற்றையும் உங்களுக்கு செஞ்சு முடிச்சிருக்கு. ஒண்ணே ஒண்ணுதான், நீங்க அவர் சத்தத்தை கேட்டு கூர்ந்து கவனிச்சு, ஆண்டவரே நீங்க பேசுறீங்க, நான் காது கொடுத்து கேட்கிறேன்ப்பா, கையை கட்டிக்கிறேன்ப்பா, நான் பேச விரும்பல, நான் பேசுகிறதுக்கு நான் பெரிய ஆள் இல்லை, நீங்க பேசுங்க, நான் கேட்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு நீங்க கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் உங்களை எல்லா பாவ சூழ்நிலையிலிருந்தும் எல்லா அவிவிசுவாசமான சிச்சுவேஷன்ல இருந்தும் உங்களை அங்கிருந்து கொண்டு வந்து உங்களை நல்வழிப்படுத்தி அநேகர் கண்கள் பார்த்து ஆச்சரியப்படும்படி உங்களை நடத்த அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் தெரிந்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். அவர் அடையாளப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் அன்பை பொழிகிற தேவனாக இருக்கிறார். அவர் அன்பானவர். உங்களுக்கான எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருப்பார் ஆல்ரெடி. சம்டைம்ஸ் நம்ம நிதானமா இருந்து அவைகளை பெற்றுக்கொண்டோம்னா அந்த ஆசீர்வாதத்துக்குள்ள நீங்க அழகா நுழைவீங்க. அழகா அந்த ஆசீர்வாதத்தை கெடுக்கிறதுக்கு பிசாசு எல்லாம் பண்ணலாம், எல்லாம் செய்வான். பிசாசு வந்து கொம்பு வச்சுன்னு அப்படியே பயங்கரமா அப்படியே நெருப்பு மாதிரி எரிஞ்சுன்னு கருப்பா அப்படிலாம் வந்து நிக்க மாட்டான்.
சிம்பிளா அவன் பண்ணிட்டு போயிடுவான். ஏதாவது யார் மூலியமாவது ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்துன்னு வந்து கொண்டு வச்சு உங்க சமாதானத்த கெடுத்துருவான். அந்த நேரத்துல நம்ம சமாதானமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அவருடைய சத்தத்தை கேட்டு, இந்த நேரத்துல நீ அமைதியா இரு, பேசாத, சண்டை போடாத, இதை செய்யாத, அதை செய்யாதன்னு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மளுக்கு ஆவியானவர் டீச் பண்ணுவார். இந்த வார்த்தையை கேளுங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.